Hello world for ever. இந்தியாவில் இரும்பு சத்து குறைபாடுனால ரத்த சோகை வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்களுக்கு தான் வந்து இந்த ரத்த சோகை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது இது வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு சில பேர் வந்து சைவ உணவு சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் வந்து அசைவ உணவு வந்து சாப்பிடுவாங்க. இதில் இந்த சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு மேக்ஸிமம் அதிகமாக ரத்த சோகை வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா வந்து சைவ உணவு எல்லாமே வந்து மேக்ஸிமம் நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து நான் ஹீம் அயன் அப்படின்னு கொல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்மில் தான் நம்ம உடம்புல போய் சேரும். இதே வந்து நான்வெஜ், அதாவது அசைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் வந்து அது வந்து ஹீம் அயன் அந்த ஃபார்மில் வந்து டைரெக்டாக நம்மளுடைய உடம்புல வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ இந்த அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து நான் ஹீம் அந்த ஃபார்மில் இருக்கிறதுனால வந்து ஈஸியாக அப்சர்வ் ஆகாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வெஜ்ஜு உணவு சாப்பிட்றவங்க வந்து டைரெக்டாக வந்து அப்சர்வ் பண்ண முடியாதனால ஒரு சில உணவுப் பொருட்களை வந்து சேர்த்து சாப்பிட்லாம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ சல்பர் கண்டென்ட் நிறைந்த உணவுகள் இல்லைனா வந்து விட்டமின் சி நிறைந்த உணவுகளை வந்து அதோட சேர்த்து சாப்பிடும்போது, இப்போ வந்து அயன் ரிச் ஃபுட்டோடைய விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸை வந்து சேர்த்து சாப்பிட்றது மூலியமாக டேரெக்டாக அப்சார்ப்ஷனை வந்து ஈஸியாக வந்து உள்ளே போ அந்த அப்சார்ப்ஷன் வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி அப்படின்னா வந்து எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து சைவ உணவு சாப்பிட்றவங்க வந்து பருப்பு வகைகள் வந்து சாப்பிட்றீங்க. அதாவது இப்போ வந்து ஒரு சுண்டைக்கடலை சாப்பிடும்போது அந்த சுண்டைக்கடலையோடு சேர்த்து வந்து ஒரு ஆரஞ்சு, அதாவது விட்டமின் சி நிறைந்த உணவுப் பொருட்கள் வந்து சிட்ரஸ் ஃப்ரூட் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கும். அதில் இந்த ஆரஞ்சு, எலுமிச்சை, ஸோ இதெல்லாம் வந்து சேர்ந்து சாப்பிடும்போது நமக்கு டேரெக்டாக அப்சார்ப்ஷன் வந்து ஈஸியாக நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது போக பார்த்தீங்கன்னா அசைவ சைவ உணவு சாப்பிட்றவங்க டேரெக்டாக அந்த பருப்பு வகைகளை வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. அந்த பருப்பு வகைகளை நம்ம டேரெக்டாக அதாவது வறுத்து சாப்பிடாம இந்த கிரேவி இந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் இதை வந்து ஊற வச்சு இல்லை முளைக்கட்டி ஸோ அதுக்கடுத்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு அந்த அயன் கண்டென்ட் வந்து ஈஸியாக அப்சர்வ் ஆகுது. அதாவது நான் ஹீம் அயன் வந்து ஈஸியாக அப்சர்வ் ஆகக்கூடியது ஆக ஆகப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அது போக சல்பர் கண்டென்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் இதில் சல்பர் அதிகமாக இருக்குது. ஸோ அது போல் வெள்ளை பூண்டு இதெல்லாம் சல்பர் அதிகமாக இருக்குது. அது போக அதனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சைவ உணவு சாப் சமைக்கிறோம் அப்படின்னா வந்து இப்போ கீரை சமைக்கிறோம் இல்லை வந்து ஏதாச்சும் கிரேவி சமைக்கிறோம் அப்படின்னா வந்து அதில் சல்பர் நிறைந்த உணவுகளான இந்த வெள்ளைப்பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வந்து சேர்த்து இது பண்ணுறதுனால இது ரெண்டுமே சேர்ந்து உள்ளே போகிறதுனால அந்த நான் ஹீம் அயன் வந்து அயன் நான் ஹீம் வந்து ஹீம் அயனாக கன்வெர்ட் பண்ணி நம்ம உடம்புல வந்து ஈஸியாக இதாகுது. ஸோ அதனால ரத்த சோகைகள் வந்து அவாய்ட் பண்ண, அதாவது ரத்த சோகைகளோடைய அந்த இது வந்து கம்மியாகுது. அயன் கண்டென்ட் வந்து நம்ம பாடிக்கு வந்து நல்லாவே கிடைக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது போக நம்ம இந்த டீ காஃபி எடு சாப்பிட்றோம்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம டீ காஃபி சாப்பிட்லாம். அது போக சாப்பிட்ட உடனே வந்து டீ காஃபி சாப்பிட்றது அதுவுமே வந்து அந்த ஹீம் அயன் வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தியை வந்து கம்மி பண்ணுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட ஒரு ஒன் ஹவர் கழிச்சோ இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து டீ காஃபி சாப்பிட்லாம். பட் வந்து சாப்பிட்ட உடனே வந்து அந்த டீ காஃபி சாப்பிட்றது அந்த அயன் கண்டென்ட் வந்து அப்சர்வ் பண்ண விடாமல் போகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம், ஏன்னா நம்ம என்ன தான் வந்து இரும்பு சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிட்டாலும் ஸோ அதை வந்து எந்த மாதிரி ஃபார்மில் வந்து சாப்பிடும்போது நமக்கு எந்த மாதிரி சத் எனர்ஜி வந்து உள்ளே கிடைக்காம போகுது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது சைவ உணவு, அதாவது வெஜ் ரிலேட்டடான ஃபுட்ஸ் வந்து சாப்பிட்றவங்க இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு அந்த அப்சார்ப்ஷன் வந்து ஈஸியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் அன்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.